தனுசு ராசி அல்லது தனுசு லக்னக்காரர்களுக்கு இந்த வார ஆரம்பத்தில் சந்திரன் வந்து உங்களுடைய ராசிக்குள்ளே தான் பிரயாணம் ஆரம்பிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசி லக்னத்திலேயே சந்திரனுடைய பிரயாணம் ஆரம்பித்து உங்களுடைய நான்காம் இடமான சுகஸ்தானம் வரைக்கும் அவர் போகிறார். சனியுடன் சேருவார் அந்த இடத்துல. அந்த அதே நேரத்தில் சனி பகவானும் வக்ரத்திலிருந்து நிவர்த்தி ஆவார். இந்த வாரத்தினுடைய இறுதியான அந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போது இந்த உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் சந்திரன். உங்களுடைய அஷ்டமஸ்தானம் கடகராசி வந்து அஷ்டமஸ்தானம். இப்போ அஷ்டமாதிபதி வந்து நம்மளுடைய ராசிக்குள்ளேயே போகும்போது மனதில் வந்து ஒரு இனம் புரியாத கலக்கங்கள் இருக்கும் எப்பயுமே. இது வந்து ஒரு வகையான பரிவர்த்தனையும் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து கடகராசியில் இருக்கார். கடகத்திற்கு உண்டான அதிபதி சந்திரன் உங்க ராசிக்குள்ள இருக்கார். அப்போ அந்த ஒன்று எட்டு அப்படிங்கிற அந்த ராசி அதிபதிகளுடைய பரிவர்த்தனையானது நடக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் மைண்டில் ஒரு தேவையில்லாத ஒரு இனம் புரியாத கலக்கங்கள் இருக்கும். நம்மளுடைய ஆரோக்கியத்தை பற்றியோ ஏதாவது ஒரு வரக்கூடிய விஷயத்துல ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் வரும்போது அதை பற்றின ஒரு ஆங்ஸைட்டி டெவலப் ஆகும் மனசில். திட்டமிடாத நிறைய பிரயாணங்கள் இருக்கும். அது சிறு தூர பிரயாணங்களாக இருக்கலாம், தூர ஒரு ஊருக்கு போய் ஸ்டே பண்ணுறதா இருக்கலாம். அந்த மாதிரி திட்டமிடாத நிறைய மாறுதல்கள், பிரயாணங்கள் இதெல்லாம் அந்த வாரத்தில் இருக்கும். அதே நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா ஆரோக்கியம். அது அர்த்தாஷ்டம சனியாக நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இப்போ நான்குல சனி பகவான் வக்ரகதியில இருக்கார். எட்டுல குரு பகவான் வக்ரமாக இருக்கிறார். அதே நேரத்தில் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடமான விருச்சிகத்துல வந்து ஆஹ் செவ்வாய் நல்ல ஆட்சியோட உட்கார்ந்துட்டு இருக்கார். அங்க கூடவே வந்து புத பகவானும் இருக்கிறார், வக்ரகதியில இருப்பார். அப்புறம் தான் அவர் வந்து துலாம் ராசிக்கு மாறுறார். இப்போ இந்த நிலைமையில உங்களுக்கு வந்து இந்த நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற இடங்கள், பன்னெண்டுக்கு குரு பார்வையும் இருக்கு. இதெல்லாம் வேலை செய்யும் போது கொஞ்சம் எச்சரிக்கையோட நீங்க இருக்கணும். நிறைய எதிர்பாராத மாற்றங்கள் இருக்கும், அதன் மூலமாக லாபங்களும் இருக்கும். ஆனால் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் இருக்கணும், டிராவல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு சொத்து சேர்க்கை அப்படிங்கிறது இழுபறியா ஜவ்வு மிட்டாய் மாதிரி இழுத்துண்டே போன விஷயம் எல்லாம் சூப்பராக முடிவாயிடும். ஏற்கனவே பார்த்து நீங்க முடிவு பண்ணலாங்கிற நிலைமைக்கு வரைக்கும் போன ஒரு ப்ராப்பர்ட்டியவோ இல்லைன்னா ஒரு வெஹிக்கிளையோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஸ்திர சொத்துக்கள் சம்பந்தமான ஏற்கனவே எடுத்து நம்ம அதை செய்வோமா வேண்டாமா அப்படின்னு பண்ணின விஷயங்கள் எல்லாம் இப்போ முடிவுக்கு வரும். ஒரு சொத்தை விற்கிறதா இருக்கலாம், இந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் பெண்டிங்ல இருந்தது எல்லாமே முடிவாகும். இந்த நாலு எட்டு பன்னெண்டுங்கிறதெல்லாம் எப்படின்னா உங்களுக்கு வந்து ஏன்னா உங்களுடைய ராசி லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்துலையும் குரு பார்வைப்படுறது. இப்போ வருமானத்திற்கு உண்டான வழிகளை எல்லாம் அவர் நல்லா கொடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் அலைச்சலுடன் கூடிய ஒரு வருமானமாகத்தான் அது இருக்கும். சொத்து பத்துக்களை பெருக்கிக் கொள்வது இதெல்லாம் நல்லா இருக்கும். படிப்பு வந்து நல்லா இருக்கும். விடுபட்ட பாடங்களை எடுத்து படித்து ஏதாவது ஒரு பேப்பர் வந்து நான் இப்போ திருப்பி எழுதணும், அதை எனக்கு வேறு வழி இல்லைங்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா இப்போ நல்லபடியாக நீங்கள் அதை வந்து எழுதி பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. உங்களுக்கு வித்தை ஸ்தானம் வந்து சனி பகவான் அதில் வக்ரமாக போனால் கூட இப்போ அடுத்தவர் நேர்கதியில் வந்துடுவார், அது ஓகே ஆகிடும். ஆனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது நான் மேலே சொன்ன விஷயங்கள் மட்டும்தான். மற்றபடி இந்த வார ஆரம்பத்திலேயே வந்து உங்களுக்கு வருமானத்திற்கு உண்டான வாய்ப்புகள் அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும். புதுசாக வேலை தேட போகிறேன் நான், ஏற்கனவே இருக்கிற வேலையை நான் விட்டுறலான்னு இருக்கேங்கிற நிலைமையில இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்த வேலையை பண்ணுங்க. ஆனால் கட்டாயமாக வேலை மாற்றம்ங்கிறது நிச்சயமாக நடக்கும். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய லாபாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இருக்கார் இல்லையா, ஆறு பதினொன்றுக்கு உண்டானவர் அவர். அவர் வந்து பதினோராம் இடத்துல வந்து நல்ல கதியில தான் அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ யார் மூலமாவது ஒரு ஆதாயத்தை நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுடைய வேலையிலையோ இல்லை உங்களுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு விஷயமாவோ தொழில் விஷயமாவோ நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ அதெல்லாம் நல்லபடியாக சகாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான். பதினோராம் இடம் வந்து நல்ல வலுவாகவே இருக்கிறது, அதுல பிரச்சனைகள் வராது. கணவன் மனைவி உறவு வந்து நல்லபடியாக இருக்கும். மனைவியால நல்ல ஆதாயங்கள் இருக்கும். ரெண்டு பேரும் அதாவது கருத்து ஒருமித்து நீங்க சில விஷயங்களை முடிவுகள் எடுக்கிறது அப்படிங்கிறது குடும்பத்துல நடக்கும். குடும்பஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கு, அதுல எந்த சிக்கல்களும் இல்லை. இது நாள் வரையிலையுமே வந்து குடும்பம் அமையறதுல நிறைய பேருக்கு சிக்கல்கள் இருந்திருக்கும். திருமணத்திற்காக பார்த்து கொண்டிருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து முன்னும் பின்னுமா ஒரு மாதிரி ஒரு அலைச்சல்ல சுத்த விட்ட மாதிரி தான் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து நல்லபடியாக இருக்கும். அந்த நடுவில் ஸ்லோவான அந்த திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் அந்த முயற்சிகள் எல்லாமே வந்து மறுபடி ஸ்பீடப் ஆகி நடக்கும். ஜனவரி மாதத்தை ஒட்டி அது நடக்கும். இப்போவே அதற்கு உண்டான ஒரு ஓகே, நாங்கள் இப்போ வந்து நேமை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், ரெண்டு வரன்கள் வர்றது அப்படிங்கிற மாதிரியான சில ஒரு முன்னேற்றங்களை வந்து உங்களுக்கு ஒரு அறிகுறிகளாக காட்டக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அவசியமாக இருக்கும். ஏன்னா புத பகவான் சுக்கிர பகவானுடைய அந்த சஞ்சாரம் அந்த மாற்றங்களானது ரொம்ப நல்லபடியாக இருக்கு. உங்களுக்கு வந்து பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நல்ல நிலைமையில இருக்கார். ஒரு பூர்வீக சொத்தை விற்று நான் அதை வந்து பணமாக்குறது, அதை வந்து இன்னொருத்துல இன்வெஸ்ட் பண்றது, இதெல்லாம் உங்களுக்கு முடிவாகும். அதுக்கு இந்த வாரம் வந்து ரொம்பவே கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.